சிவனின் 274 சிவாலயங்களில் திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் கோயில் 225வது தேவார தலமாகும். இத்தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். கிழவராக வந்து சுந்தரரோடு வழக்கு செய்த ஈசன் லிங்கமாக ஐக்கியமாகும் முன் கருவறைக்கு முன்பாக தான் கழற்றி வைத்த காலணி பாதுகைகள் இன்னமும் இத்தலத்தில் உள்ளது. கருவறையில் அம்பிகை 4 திருக்கரங்களுடன் நின்ற மேனியாக காட்சி தருகிறாள். இத்தலத்தில் அருள் பாலிக்கும் பிள்ளையார் உளியால் செதுக்கப்படாத விநாயகர் சுயம்புவாக தானே தோன்றியவர். இங்கு வந்து வணங்கினால் மனதுக்கு நிம்மதியும் வாக்கு வன்மையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலும் ஈசனின் அருளும் கிடைக்கும். தர்ம தேவதையே நந்தி வடிவில் இங்கு இருப்பதால் திருமணமாகாதவர்கள் தாங்களும் மாலை போட்டு நந்திக்கும் மாலை போட்டு சுற்றினால் திருமணம் வரம் கண்டிப்பாக ஈடேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நவகிரகங்கள் வழிபட்ட ஜோதிலிங்கம் இத்தலத்தில் உள்ளது. கடலூர் திருக்கோவிலூர் மார்க்கத்தில் பிரிந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்ணெய்நல்லூர் உள்ளது. திருக்கோவிலூரிலிருந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு பேருந்து வசதி உள்ளது. காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை கோயில் திறந்திருக்கும்.